Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு மூன்று. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. பாருங்க, இந்த நாள்ல இந்த நாட்கள்ல இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா எங்கேயோ அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி கொஞ்சமும் கவலையும் இல்லை, அந்த பத்தி நினைப்பும் இல்லை. ஜஸ்ட் நியூஸை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அப்போ அவ்வளோ பாதுகாப்பா இங்க நம்ம வாழ்றோம், நல்லா இருக்கும். டே டு டே லைஃப்ல நம்ம என்ன ரெகுலரா செய்துக்கிட்டு இருக்கோமோ அதை நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு முக்கிய காரணம் இந்த இராணுவ வீரர்கள் தான். நல்ல போர் சேவர்களா அவங்க அங்க இருந்துகிட்டு எல்லா பாடுகளையும் அவங்க ஏத்துக்கிட்டு நம்மளை காப்பாத்துற வேலையே அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முழு நாட்டையே அவர்கள் பாதுகாக்கிற பணியில இருக்காங்க. அவங்க அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஈஸியா நம்மளுடைய எதிரிகள் நம்மளை தாக்குவதற்கு ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட போர் சேவர்களை போல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா என்ன? போர் சேவர்கள்னாலே அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், எதிராளிகள் கூட போராடணும். அப்போ தீங்கை அனுபவிக்கிற ஒரு வேலை தான் அவர்களுடைய வேலை.
நாட்டை
நாட்டை பாதுகாக்கிற வேலை தான் அந்த போர் சேவர்களுடைய வேலையே. நம்மளை ஏன் ஆண்டவர் போர் சேவர்களை போல நம்மளும் தீங்கு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் பிசாசு நமக்கு விரோதமா அநேக பிரச்சனைகளை கொண்டு வர செய்யறான். அப்படி கொண்டு வரும் பொழுது நாம அவனுக்கு விரோதமா ஜெயக்கொடியை ஏற்றி அவனோடு போராடி ஆண்டவருக்காக நாம நிற்கணும், அந்த பாடுகளை நாம சகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆண்டவர்.
அப்போ நாம என்ன செய்யணும்னா கிறிஸ்துவுக்காக நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்கணும். பிரச்சனைகள், போராட்டங்கள் எவ்வளவுதான் பிசாசு கொடுத்தாலும் சோர்ந்து போகாம அவனை நம்ம எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உங்களுடைய வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க. ஒரு நல்ல போர் சேவகனா தீங்கு அனுபவிங்க. God bless you all.